பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி இண்டிபெண்ட் இண்டிவிஜுவல் தனி வீடு தனி வீடு நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த ப்ராப்பர்ட்டி எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரசான் கலனி ஆன் மெயின் ரோட்ல இருந்து நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லயே ரைட் சைட்ல லொக்கேட் ஆயிருக்கு ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பத்தின முழு தகவல்களையும் இந்த வீடியோல பதிவு பண்ணியிருக்கோம் ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க நீங்கள் வீடியோவை வந்து முழுமையாக தான் வீடியோவில் என்ன சொல்லியிருக்கோம் ப்ராப்பர்ட்டியை பற்றி நீங்கள் என்ன அப்டேட் சொல்லியிருக்கோம் இப்போ உள்ள ஸ்கீம்ஸை பற்றி எதுவும் அப்டேட் இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகலாம் இந்த ப்ராப்பர்ட்டியுடைய லேண்ட் டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்கு நாற்பத்தி எட்டு இந்த ப்ராப்பர்ட்டியுடைய ஃப்ரண்டேஜ் வந்து இருபதாகவும் இதனுடைய நீளம் வந்து நாற்பத்தெட்டாகவும் டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் வந்து தொள்ளாயிரத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டாக லேண்ட் டைமென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க இந்த ப்ராப்பர்ட்டியுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் டைப் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு டூப்ளெக்ஸ் டைப் டூப்ளெக்ஸ் டைப் ட்ரிபிள் பிஹெச்கேவாக இந்த ப்ராப்பர்ட்டியை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த வீடு டூப்ளெக்ஸ் டைப் ட்ரிபிள் பிஹெச்கே பொதுவாகவே டூப்ளெக்ஸ் டைப் ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோருடைய கனெக்டிவிட்டி வந்து இன்டோர்லேயே ஸ்டெப்ஸ் கொடுத்து க்ரௌண்ட் ஃப்ளோருக்கும் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கும் கனெக்ட் பண்ணிப்பாங்க ஸோ இப்படினா ஒரு டூப்ளெக்ஸ் டைப் ப்ராப்பர்ட்டி வந்து இருக்கும் ரூம்ஸ் வேணால் வித்தியாசப்படும் க்ரௌண்ட் ஃப்ளோரில் வந்து ரெண்டு ரூமாகவே கொடுத்துருப்பாங்க சில இடத்துல வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து மூணு ரூம் கொடுத்துருப்பாங்க இந்த மாதிரியான ரூம்ஸ் வேணால் மாறுபடும் ஆனால் இது ட்ரிபிள் பிஹெச்கே டூப்ளெக்ஸ் டைப் அப்படிங்கிறதுனால க்ரௌண்ட் ஃப்ளோரில் வந்து கிச்சன் ஹாலு பா போத்திக்கோ போத்திக்கோ மீன்ஸ் கார் பார்க்கிங் ஒரு ரூமு ரூம் ரூலில் வந்து அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க இன்டோர்ல ஸ்டெப்ஸ் கொடுத்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு ரூம் அட்டாச்சு பாத்ரூமு ஒரு வாக்கிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க இந்த மாதிரியான டைப்பில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி ட்ரிபிள் பிஹெச்கே டூப்ளெக்ஸ் டைப்பில் அமைஞ்சிருக்கு இந்த ப்ராப்பர்ட்டியோட பிளானை வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன் அந்த போஸ்ட்டை வந்து பாஸ் பண்ணி என்னென்ன டைமென்ஷனில் என்னென்ன ரூம் இருக்குது ஹால் கொடுத்துருக்காங்க என்னென்ன மாதிரியான கன்செட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத

ஈஸ்ட் ஃபேஸிங்காக இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து கொடுத்துருக்காங்க இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து செப்டி டேங்க்கு வாட்டர் செம்பு போர்வெல்லு எல்லாமே பக்கா பிளான்டோட ப்ராப்பர்ட்டி வந்து பண்ணியிருக்காங்க இந்த ப்ராப்பர்ட்டியுடைய இன்டீரியர் ஒர்க் எல்லா இடத்துலையுமே கிச்சன் வந்து நீங்கள் அப்படியே இந்த செட்டப்பை மாடர்ன் கிச்சனாக மாற்றிக்கலாம் எங்கெங்கெல்லாம் கரெக்டான வுட் ஒர்க் தேவையோ அங்கே எல்லாமே ரூம்ஸு ஹாலில் எல்லாத்துலேயுமே இன்டீரியர் வுட் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க லைட்டிங் செட்டப் அவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காங்க நீங்கள் இந்த வீடை நைட் வியூவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருக்காங்க போதுமான அளவு கார் பார்க்கிங் பண்ணியிருக்காங்க ஒரு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் எப்படி தரமான ப்ராப்பர்ட்டியை கொண்டு வரணுமோ அந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டியை கொண்டு வந்திருக்காங்க ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் எப்போ வேணாலும் ப்ராப்பர்ட்டியை பார்க்குறதுக்கு ஒன் டே பிஃபோராக நீங்கள் ஒரு நோட்டிஃபிகேஷன் மட்டும் பண்ணிட்டாலே போதும் டைரெக்டாக உங்களுக்கு ப்ராப் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் வந்து பண்ணிடலாம் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கு அப்படின்னா டேரெக்டாக சிட்டிங் கொடுத்துடலாம் இந்த ப்ராப்பர்ட்டியுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சிஆர் சொல்கிறாங்க நெகோஷியேஷன் பண்ணுவாங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க டேரெக்டாக சிட்டிங் கொடுக்கறதுனால நீங்களே அந்த ரேட் கன்சப்ஷன் பற்றி டேரக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம் தாராளமாக பேங்க் லோன் போகிறதுக்கான ஒரு கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது பில்டிங் அப்ரூவல் லேண்ட் அப்ரூவல் சிஎம்டி அப்ரூவல் அப்படின்னு ஒரு ப்ராப்பர்ட்டியாக லோனாக வாங்குறதுக்கான எல்லா தகுதியுமே இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்குது கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் லோன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு தெரியும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு சொல்லுவாங்க இதை டேரெக்டாக பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் அவங்க கேட்கலாம் இதே மாதிரியான தரமான ப்ராப்பர்ட்டி உங்ககிட்ட இருக்கு அதை நீங்கள் ரீசேலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னாலும் ஒயிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் மூலயமா நீங்கள் கொண்டு வரலாம் நாங்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்போட உங்கள் ப்ராப்பர்ட்டியை சிறந்த முறையில் ரீசேல் பண்ணி கொடுப்போம் இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் தொடர்ந்து அப்டேட் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ஒய்டி ப்ராப்பர்ட்டிஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஒயிட்டிவ் இருந்து யாசர் தாங்க